கண்ணுங்களா எல்லாம் என்ன பண்ணுறீங்க? படிச்சிட்ருக்கீங்களா? சிலர் சாப்பிட்டீங்களா இல்லையா மதியம்? நான் என்ன சொல்லியிருந்தேன் காலையிலேயே? எல்லாரையும் சாப்பிட சொல்லியிருந்தேன்ல. ஒரு ஒரு சிலர் சாப்பிட்ருப்பீங்க, ஒரு சிலர் அரைக்குறையாக சாப்பிட்ருப்பீங்க, கரெக்டாக? சரி, ஓகே. என்ன பண்ணுறது, இன்றைக்கி ஒரு நாள் அப்படி தான் இருக்கும். வயிறு முட்டை சாப்பிட முடியாது, சாப்பிடவும் தோணாது. கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு நிரம்பின மாதிரி தான் இருக்கும். நாளைக்கு எக்ஸாமா? ஓகே. பயம் பதட்டம் இருக்கா? கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் லைட்டாக. இருந்தாலும் அந்த வயிற்றில் ஒரு ஹார்மோன் சுரக்கிறது வந்து ஸ்டாப் ஆகவே ஆகாதுல்ல. அது ஒரு மாதிரி அந்த அந்த தூரி ஆடும்போது தூரி மேலே உச்சிலேருந்து கீழே இறங்கும் போது ஒரு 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 வயிற்றில் ஒரு அடி வயிற்றில் புளியை கரைக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அது அப்பப்போ வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு போயிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் ஒரு சிம்டம்ஸ் இருக்க தான். எக்ஸாமோட சிம்டம்ஸ்னாலே அதுதான். ஓகேங்களா? அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. அதேமாதிரி ஒரு விஷயம், இதை வந்து உங்களுக்கு நான் இந்த உண்மை சொல்லணும்னு சொன்னேன்ல, அது என்னென்னா, உங்களை நீங்கள் பெருமையாக நினச்சிக்கங்க. உங்களை நீங்கள் பெருமையாக நினச்சிங்க. இங்கே பாருங்கள், ஊரில் அவன் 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 என்னென்னமோ பண்ணிட்டு உக்காண்ட்ருக்கானுங்க. இந்த பசங்க நீங்கள் இருக்கீங்க, கல்யாணம் ஆகாத பசங்க இருக்கீங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பிள்ளைங்களை பார்த்துட்டு படிக்கிற பொண்ணுங்க இருக்கீங்க, கல்யாணம் பண்ணுற வயசில் எல்லோரும் இருக்கீங்க, குடும்பத்துக்காக வந்து வேலைக்கு போகணுங்கிற அந்த ஒரு அக்கறையில் எல்லாம் உட்காந்து படிக்கிறீங்க. பெருமைப்பட்டுக்குங்க. அவன் ஊரில் வந்து அங்கே இங்கே இதை பார்த்தா தெருப்பொறிக்கையாக சுற்றிட்டு உட்காந்துருக்குதுங்க. குடும்பத்தை பற்றி கவலைப்படாமல், ஃபேமிலியை பற்றி கவலைப்படாமல், அவங்களுக்காகவும் எதுக்காகவும் சுயமரியாதை எதுக்காகவும் கவலைப்படாமல், அதை எதுங்க அப்படியே கண்டு காணாமல் அப்படியே சுற்றிட்டு இருக்குதுங்க. அவங்களுக்கு மத்தியில் நீங்கள் படிக்கிறீங்க, படி ஒரு எக்ஸாமுக்காக படிக்கிறீங்க, அதுவும் எக்ஸாமுக்காக படிக்கிறீங்க, அது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? புக் எடுத்து படிக்கிறீங்க, நாலேஜபிள் பர்சனாக இருக்கீங்க. நீங்கள் குடும்பத்துக்காக கஷ்டப்படுறீங்க. உங்கள் ஆசை பாசை எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வேலைக்கு போனால் என் குடும்பம் நல்லாயிருக்கும், நான் வேலைக்கு போனால் என் குழந்தைங்க நல்லா இருப்பாங்க, நான் வேலைக்கு போனால் என் ஃபேமிலி இருக்கிற எல்லாம் சந்தோஷப்படுவாங்க, என்ன பெருமையாக நினைப்பாங்க. ஸோ அதுக்காக நீங்கள் பண்ணுறீங்கல்ல, பெருமையாக நினச்சிங்க, அதுக்காக கஷ்டப்படுறீங்கல்ல, அதுவே ஒரு பெரிய விஷயங்க. நான் தான் சொல்கிறேன், அதுவே ஒரு பெரிய விஷயம். அதில் நீ உன்னை ப்ரௌடாக ஃபீல் பண்ணீங்க. இப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது உங்களை அப்படி இப்படின்னு கிண்டல் பண்ணால் கூட அவங்களுக்கு தெரியாது. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நீங்கள் படிக்கிறீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தான் உங்களுடைய ஒரு அருமை என்னங்கிறது தெரியும். நீங்கள் கஷ்டப்படுறதுக்கான அருமை என்னங்கிறது அவங்களுக்கு புரியும். வெளிலேருந்து வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு தெரியாது. என்ன புக்கும் கையுமா இருப்பாங்கன்னு நினைப்பாங்க. யார் புக்கும் கையுமா சும்மா ஏதாவது எடுத்து வச்சுட்டு வேலை பொழப்பு விட்டுக்கிட்டு ம் பிள்ளைங்கள்லாம் பார்க்காம ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் சரியாக சாப்பிடாம தூங்காமல் உட்காந்துருக்குன்னு யாராவது ஆசைப்படுவாங்களா? எல்லாமே என்ன, தான் ஆசைப்பட்டது தன்னுடைய கனவுன்னு ஒன்று நினைக்கிற விஷயத்தை அடையணும் அப்படிங்கிறது தான். அதுக்காக நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா சொல்கிறல, நீங்கள் மனசுக்குள்ள ஒன்றே ஒன்று மட்டும் வச்சுங்க. ஒரு நாள் நீங்களும் அந்த டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில் அந்த என்ட்ரன்ஸில் நின்று ஃபோட்டோ எடுக்க தான் போகிறீங்க, அது ஸ்டேட்டஸாக வைக்க தான் போகிறீங்க, போஸ்டிங்கில் உட்கார தான் போகிறீங்க. இது நடக்க தான் போகுது, இதில் மாற்றமே கிடையாது. ஏன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, இந்த ஃபீல்டு நீங்கள் சூஸ் பண்ணிட்டு நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, அவ்வளோதான். பெருமையாக நினச்சிங்க. இதில் நீங்கள் எத்தனை தடவை, நான் சொல்கிறேன், இதில் நீங்கள் எத்தனை தடவை தோல்வி கண்டாலும் அது வந்து நீங்கள் அச்சோ அப்படின்னு அசிங்கப்படுற மாதிரியான விஷயமே கிடையாது. ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் நீங்கள் படிக்கும் போது உங்களை நீங்கள் பக்குவப்படுத்திகிட்டே தான் இருக்கீங்க. ஒரு நாள் நீங்கள் அந்த வேலையை வாங்கும்போது உங்களுக்கு முழு வெற்றி கிடைக்கும். அது வரைக்கும் நைன்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் சக்ஸஸ் ஆன மாதிரி தான். இப்போ வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிருக்கீங்களோ சக்ஸஸ் தான். இந்த டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் ஒரு நாலேஜபிள் பர்சனாக ஒரு நாலு பேர் மத்தியில் நாலு விஷயம் நீங்கள் தெரிஞ்ச மாதிரி இருப்பீங்க. ஊரில் டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களும் சாதாரணமாக இருக்கிறவங்களுக்குமான வித்தியாசம் பார்த்தாலே நல்லாவே தெரிஞ்சிடும். டிஎன்பிஎஸ்சி கரண்டாக படிச்சுட்டு இருக்கிறவன் நாலேஜபிள் பர்சனாக இருப்பான். அவனுக்கு எல்லாம் ஏ டு ஜெட் தெரியும். தமிழ் வரலாறு என்னென்னு தெரியும், இந்திய வரலாறு தெரியும், தமிழ் வரலாறு தெரியும், தமிழ்நாட்டில் சுதந்திர போராட்டம் எப்படி நம்ம வந்து அந்த சுதந்திரம் வந்து நம்ம இந்தியாவில் வாங்கினோம், தமிழ்நாட்டில் யார் யாரெல்லாம் போராடினாங்க, இந்தியாவோட இயற்கை வளம் என்ன, கரண்டாக இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு, இப்போ யார் தேர்தல் ஆணையராக இருக்கா, இப்போ யார் வந்து நிதி ஆயோக் தலைவராக இருக்கா, இப்போ நடந்த எலெக்ஷன் என்ன, A to Z current affairs முதற்கொண்டு, அதாவது ஆதி காலத்தில் சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் வரைக்கும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க. எவ்வளோ பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். அது வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதுங்க. உங்களை நீங்கள் ஃபஸ்ட்டு என்றைக்குமே உங்களை நீங்கள் வந்து டே சூப்பர்ரா நீ இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சிருக்கிற, இவ்வளோ அனுபவங்கள் இருக்கு உனக்கு, எவ்வளோ பக்குவப்பட்டிருக்கு, எவ்வளோ மெச்சூர்டாக இருக்கிற நீ அப்படின்னு உங்களை நீங்கள் பாராட்டிக்குங்க. வேலை தானே வந்துட்டு போகுது, அவ்வளோதான். அடுத்தடுத்த எக்ஸாம் மூலமும் வரப்போகுது. இப்போ நாளைக்கு எழுத போகிறீங்க, பெஸ்ட்டாக கொடுத்துட்டு வாங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அதில் வந்துருச்சுன்னா அழகாக சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு வந்து முடிச்சதுக்கப்புறம் அடுத்து குரூப் டூ ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு மூணு மாதத்தில் குரூப் டூ வருதுல, குரூப் டூ ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய வாய்ப்பையும் பயன்படுத்துங்க. ஏங்க கூட நாங்கள் இருக்கு, நீ வேலை வாங்குற வரைக்கும் கூட நாங்கள் இருப்போங்க. நாங்கள் எங்கே ஓடி போக போகிறோம்? எங்கள் வேலை என்ன? உங்களுக்கு வேலை வாங்கி வைக்கிறதா, வேலை வாங்கி கொடுக்குறதா எங்களோட வேலையே. நாங்கள் இருக்கோம். யார் சப்போர்ட் யார் இருக்குன்னு அவசியம் கிடையாது. நான் நீங்கள் வேலைக்கு போகிற வரைக்கும் நாங்கள் இருப்போம். நீங்கள் கவலையே படாதீங்க. எங்களுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. எங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி இருக்கிற வரைக்கும் நாங்கள் இருப்போம். டிஎன்பிஎஸ்சி இல்லைனாலும் வேறு ஒரு ஃபீல்டில் இருப்போம், அவ்வளோதான். ஏன்னா எங்களோடது டீச்சிங் தவிர எங்களுக்கு வேறு எதுவும் தெரியாது. நாங்கள் இருப்போம் கூட. நீங்கள் ஏன் ஒரு ஒரி பண்ணீங்க? யார் இருக்காங்க இல்லை. ஒரு நாள் நீ வேலை வாங்கிட்டு என்கிட்ட சொல்லுவேன், அதை நான் பார்த்து சந்தோஷம் தான் பட போகிறேன். அது என்னுடைய கம்யூனிட்டி ஆப்பில் நான் போட்டு நான் பாருங்கள், மற்றவங்களுக்கு அடுத்த வரக்கூடிய சந்ததிகளுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்க போகிறேன், அவ்வளோதான்.
நாளைக்கு உங்கள் பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்துட்டு வந்துடுங்க. உங்களுடைய ஹார்ட் ஒர்க் நீங்கள் பண்ணிட்டீங்க, உங்களுக்கான உழைப்பு உங்களால் எவ்வளோ முடியுமோ கொடுத்துட்டீங்க. மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்காதீங்க. உங்களுடைய சூழ்நிலையில், உங்கள் குடும்ப சூழ்நிலைக்குள்ளே, உங்களுக்கு கிடைச்ச டைமுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணிட்டீங்க, அவ்வளோதான். நாளைக்கு போய் கொடுத்துட்டு வந்துடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. நாளைக்கு எக்ஸாம் நல்லபடியாக பண்ணிட்டு வந்துடுங்க, அவ்வளோதான். உங்கள் பெஸ்ட்டு நீங்கள் கொடுக்கணும், அவ்வளோ. அதை மட்டும் மைண்டில் வச்சுங்க. அவங்க அப்படி கொடுக்குற இப்படி யாரை பற்றி இங்கே நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க. எல்லாருடைய குடும்ப சூழ்நிலைங்க ஒரே மாதிரி இருக்காது. எல்லாருக்குமான சப்போர்ட் இங்கே எல்லாருக்கும் கிடைச்சிடாது, எல்லாருக்குமான நேரம் இங்கே எல்லாருக்கும் கிடைச்சிடாது. நம்ம சூழ்நிலை, நமக்கு கிடைச்ச டைமு, நமக்கு கிடைச்ச சப்போர்ட்டு, இதுக்குள்ளே நான் என்னால் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணுறேன், எவ்வளோ படிச்சிருக்கணும் அதை போய் பெஸ்ட்டாக கொடுத்துட்டு வரேன், அவ்வளோதான். நம்பிக்கையோடு போங்கன்னு நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் கிடையாது. புரியுதுங்களா? ரிலாக்ஸாக இருங்க. இன்றைக்கி ஃபுல்லாக மோட்டிவேஷன் கொடுத்துட்டே இருப்பேன், உங்களை நான் சும்மா விட மாட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாக பாசிட்டிவ் வைப்ரேஷனே உங்கள் மைண்டில் ஏற்றி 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 நாளைக்கு போகிறப்ப நீங்கள் ரிலாக்ஸாக போகணும். எனக்கு அதுதான் ஆசை. ஒரு எக்ஸாம் ஆச்சும் நீங்கள் ரிலாக்ஸாக போய் எழுதிட்டு வரணும். அட போடா பார்த்துக்கலாம், என்னடா ஆகிட போகுது, எக்ஸாம் சரியாக போடலாம் கத்தி எடுத்து வெளியில் வந்து கழுத்தை அறுத்துருவாங்களா, இல்லை என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சா? கிடையாது. என் வாழ்க்கைக்கான தொடக்கத்தை நான் எங்கே ஆரம்பிக்கிறேன், எங்கே முடிப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். எதுவும் ஆகிடாது, எல்லாமே போராட்டம் தான். வாழ்க்கைனாலே ஒரு போராட்டம் தானே. பெஸ்ட்டாக பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் போய் டிஎன்பிஎஸ்சி கொஷின் ஒன்றும் இல்லை, தமிழ் கொஷின் எடுத்து பாருங்கள், எல்லாம் நீங்கள் படித்தது கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும், வரிசையாக வரும். சின்ன சின்ன ட்விஸ்ட் அண்ட் டர்ன் இருக்கும், அவ்வளோதான். அது ஈஸியாக ஃபோக்கஸ் பண்ணிட்டீங்கனாலே முடிஞ்சு போச்சு. எல்லா கேள்வியும் உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வியாக தான் இருக்கும். தெரியாத கேள்வின்னு என்ன தெரியுமா இருக்கும்? இந்த பாடல் வரி எங்கேயாவது பார்க்காத பாடல் வரி எங்கேயாவது இருந்துச்சுன்னா, சம்மந்தமில்லாத ஒரு பாடலுடைய பொருளுக்குள்ளேருந்து சின்னதாக அதை கேட்டால் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு தெரியாத கேள்வி. இதெல்லாம் இந்த நூல்வெளியிலேருந்து கேட்குறது டேரெக்டாக வரதில் மேக்ஸிமம் நீங்கள் போட்டுருவீங்க. கவலையே படாமல் போங்க, பார்த்துக்கலாம், எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் தான் மைண்டில் பாசிட்டிவ் வைப்ரேஷன் மட்டும் வச்சுங்க, அவ்வளோதான். நீ எவ்வளோ கொடுக்குறியோ அதில் நான் என்னோடய பாசிட்டிவ் பெஸ்ட்டை நான் கொடுக்குறேன், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரியா? ஓகேங்களா? ஓகே, நல்லபடியாக பண்ணுங்கள். All the best. Thank you.